அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்றைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் 46வது அதிகாரம் சிற்றினம் சேராமை பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் திருவள்ளுவர் என்று ஒரு கேள்வி எழுகிறது. பெரியாரை துணைக்கோடல் பார்த்தாயிற்று, பெரியவரை துணைக்கோடியும் விட்டோம். திருவள்ளுவரை பின்பற்றி சிற்றினத்தையும் நாங்கள் சார்ந்திருக்கிறோம், அதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேள்வி எழும் என்றபடியால் பெரியாரை துணைக்கோடல் பின் சிற்றினம் சேராமை வைக்கப்படுகிறது. சிற்றினம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது. பண்பில் குறைந்தவர்கள்தான் சிற்றினம் என்று பதிலளிக்கிறார். நமக்கு இப்பொழுது ஒரு கேள்வி தோன்றும், பெரியவர்களா சிறியவர்களா என்று. பெரியவர்களை நாம் சார்ந்திருந்தால் நாம் பெரியவர்கள், சிறியவர்களை சார்ந்திருந்தால் நாம் சிறியவர்கள். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 451. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். பெரியவர்களின் இயல்பு சிறுமையானவர்களை கண்டு அஞ்சு விலகுவது, சிறியவர்களின் இயல்பு அவர்களை அரவணைப்பது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் பெரியவர்களின் இயல்பு எது, சிறியவர்களின் இயல்பு எது, சிற்றினம் என்பது என்ன என்பதை பற்றி பார்த்தாயிற்று. இந்த குறளில் ஒரு உண்மையை சொல்வதற்கு உவமையை குறிப்பிடப் போகிறார். முந்தைய காலகட்டத்தில் நம் முன்னோர்கள் உண்மையை அளப்பதற்கென்று அளவை ஒன்றை வைத்திருந்தார்கள். அதாவது காட்சியின் மூலம் அறிவது, அனுமானத்தின் மூலம் அறிவது, ஆகமத்தின் மூலம் அறிவது என்று வைத்திருந்தார்கள். ஆகாயத்திலிருந்து மழை பொழிகிறது, கடல் நீரில் கலந்தால் உப்பு நீராக மாறும், செம்மண்ணில் கலந்தால் செம்மண் நீராக மாறும். அதுபோல நமக்கென்று ஒரு இயல்பு இருக்கும், நாம் யாருடன் சேர்கிறோமோ அவர்களாக மாறுவோம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 452. நிலத்தியல்பால் நீர் திரிந்தச்சாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. சேர்கின்ற நிலத்தின் தன்மையால் நீர் வேறுபடும், அதுபோல மக்களின் அறிவு சேர்கின்ற இனத்தின் தன்மையை பெற்றதாகிவிடும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது நம்முடைய உணர்ச்சிகள் தான் நம்மை நல்லவனா கெட்டவனா என்று இனம் காட்டுகிறது. நன்மையும் தீமையும் மாறி மாறி ஏற்படுகிறது. அது எதனால் ஏற்படுகிறது? மனதால் ஏற்படுகிறதா அல்லது இனத்தால் ஏற்படுகிறதா என்று ஒரு கேள்வியை எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார். உணர்ச்சிகள் மாந்தருக்கு மனதால் தான் ஏற்படுகிறது என்பது நம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் ஒருவன் நல்லவனா கெட்டவனா என்பது உலகம் சொல்வது மனதை வைத்து கிடையாது, இனத்தை வைத்து என்று குறிப்பிடுகிறார். மனம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் கருவி, அதை மாற்றக்கூடிய கருவி இனம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 453. மனத்தானாம் மாந்தர்க்குணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். ஒருவரின் உணர்ச்சி மனதை பொறுத்து அமையும். ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பது அளந்து சொல்வது இனத்தை பொறுத்து அமையும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது இந்த அதிகாரத்தில் தீயவருடன் சேர்ந்தால் தீமை ஏற்படும் என்று மட்டும் சொல்லாமல் தீயவருடன் சேர்வதால் நீயும் தீயவனாய் மாறுவாய் என்று வலிந்து வலியுறுத்தியிருக்கிறார். ஒரு தனி மனிதன் தீயவருடன் சேரும் பொழுது அவனுடைய வாழ்க்கை மட்டும்தான் பாதிப்பு ஏற்படும்.
ஆனால் நிர்வாகத்தில் உள்ள ஒரு தலைவன் தீயவருடன் சேரும் பொழுது அவனை சார்ந்துள்ள மொத்தமும் கெட்டுவிடும் என்று குறிப்பிடுகிறார். நல்லவனா கெட்டவனா என்று குறிப்பிடுகிற அறிவானது மனதின் இயல்பு போல் தோன்றினாலும் அது மனதின் இயல்பு கிடையாது, இனத்தின் இயல்பு என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 454. மனதுளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு. ஒருவரின் அறிவு மனத்தின் இயல்பு போல் தோன்றினாலும் அது இனத்தினால் சேர்கின்ற தொடர்பால் வருகின்ற இயல்பு என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒருவன் இரண்டு வகையாக தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஒன்று, மனம் தூய்மையாக இருக்க வேண்டுமாம். மற்றொன்று, செய்வினை தூய்மையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மனம் தூய்மை, செய்வினை தூய்மை என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது. மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் உடலில் பிரதிபலிக்கும். இதுதான் மனம் தூய்மை, இது வெளிப்படாது. செய்வினை தூய்மை என்பது இனம் தூய்மை பற்றுக்கோடாக இருக்க வேண்டும், செயலிலும் வாக்கிலும் வெளிப்படும். இதுதான் செய்வினை தூய்மை என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 455. மனம் தூய்மை, செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். ஒருவன் சேர்கின்ற சேர்க்கை தூய்மையானதாக இருந்தால் மனமும் செயலும் தூய்மையானதாக இருக்கும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.